கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை நேர விடுதலையின் ஜெபத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, கலங்காதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆம், நீ கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில ஆண்டவர் இந்த மாலை நேரத்தில் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை என்ன தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, தகப்பன்மார்களே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை, நீங்கள் ஜெபித்த, நீங்கள் போராடின நீண்ட நாட்களாக எனக்கு பதில் இல்லையே என்று கதறின காரியத்திற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். கலங்காதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தில் சகரியாவை பார்த்து தேவதூதன் இப்படி சொல்லுகிறார், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ எதற்காக தேவனிடத்தில் நீண்ட காலமாய் வேண்டினாயோ அது உனக்கு கேட்கப்பட்டது. உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதாய் தேவதூதன் சகரியாவை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய சகோதரனே, சகோதரியே, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் கேட்கப்படாத ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். இந்த மாலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நான் மீண்டும் உனக்கு ஆழமாய் அழுத்தமாய் சொல்லுகிறேன், நீ விசுவாசிக்கும்படியாக கர்த்தர் உன் இருதயத்தில் மறுபடியுமாய் விதைக்கும்படியாக இந்த வார்த்தை நான் மறுபடியும் சொல்லுகிறேன். நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ எந்த காரியத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாயோ, உன்னை நித்தம் தொல்லை பண்ணி கொண்டே இருக்கிற சில பிரச்சனைகள், ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பிரச்சனையின் வேர்களை நான் பிடுங்கி எறிகிறேன். இனி அது உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் செயல்பட முடியாது. எப்பேற்பட்ட வியாதியின் கொடூரமாக இருந்தாலும் சரி, சிலர் சொல்லலாம், என் வாழ்க்கையின் கடைசி நேரத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனைக்காக இந்த வியாதிக்காக ஜெபித்து பார்த்தேன், இதுவரை நடக்கவில்லை என்று ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய்விட்டாயா? சகரியாவின் வாழ்க்கையில ஆண்டவர் பதில் கொடுத்தது போல இன்றைக்கு உன் வாழ்க்கையில் பதில் கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதே. நீ எதை குறித்து பயந்து கொண்டிருந்தாயோ, நீ எதை குறித்து கலங்கி கொண்டிருந்தாயோ, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் வேண்டுதலின் சத்தத்தை நான் கேட்டேன், உன் பெருமூச்சை நான் கேட்டேன், நீ அழுத நீ வடித்த கண்ணீரை நான் கண்டேன். நிச்சயம் உனக்கு பதில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய பொக்கிஷமாகிய பதிலை தேவன் இந்த மாலை நேரத்தில், இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உனக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு உனக்கு விடுதலை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நீ அதை பெற்றுக்கொள்ள சுதந்திரிக்க ஆயத்தமாக இருக்கிறாயா? அதை நீ சுதந்திரிப்பதற்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியத்தில் ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை நீ விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்வாயானால், தினந்தோறும் நித்தம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பாயானால், ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேண்டுதலின் சத்தத்தை நான் கேட்பேன், உன் ஜெபத்திற்கு நான் பதில் கொடுப்பேன். அந்த இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தம் உன் சரீரத்தில், உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று அவர் சொல்லுகிறார். பயப்படாதே, பயப்படாதே. வியாதியை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வியாதியை வேரோடு பிடுங்கி எறிய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. நீண்ட நாட்களாக குழந்தைக்காக நீ வேண்டிக் கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னால் தலை காட்ட முடியவில்லை, எங்கு பார்த்தாலும் எனக்கு அவமானம், எங்கு பார்த்தாலும் எனக்கு நிந்தை, ஒரு சுப நிகழ்ச்சிக்கு என்னால் போக முடியவில்லை, போய் வருவதற்குள் பலவிதமான பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேனே, என்றைக்கு என்னுடைய நிந்தை மாறும் என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அன்னாளின் வேண்டுதலின் சத்தத்தை, ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அன்னாளின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தது போல உனக்கும் ஒரு குழந்தையை கொடுத்து உன் வேண்டுதலுக்கு அவர் பதில் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உன் சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறதை நான் விசுவாசிக்கிறேன். நீ விசுவாசிப்பாயானால் இயேசு என்றைக்கு உன் சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறார். என் அன்பு சகோதரி, உன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒருவேளை ஐயோ என்னுடைய பிள்ளைகளுக்கு வேலை இல்லையே, ஒரு நிரந்தரமான வேலை தேவை என்று நீ ஆண்டவர் சமூகத்தில் வேண்டிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற பதில் இதுதான், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஒரு நிரந்தரமான வேலையை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பார். சீக்கிரத்தில் நீ தேவனுக்கு சாட்சியாய் நிற்கும்படி கர்த்தர் செய்வார். ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான போராட்டங்கள், பிரச்சனைகள், சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குமானால் நீ அதற்காக வேண்டிக் கொண்டிருக்கலாம். என்னுடைய கணவர் குடிக்கிறாரே, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி கிடக்கிறாரே, என்றைக்கு இதிலிருந்து விடுதலையாவார், அதிலிருந்து விடுதலையாகி ஒரு நிம்மதியான வாழ்க்கை நாங்கள் வாழ மாட்டோமோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாயே. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நிச்சயம் உன்னுடைய கணவர் மனம் திரும்பி அந்த குடி பழக்கத்திலிருந்து விடுதலையாகி நீங்கள் குடும்பமாய் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஒரு காலம் வருகிறது, ஒரு நாட்கள் வருகிறது. நிச்சயம் அது நடக்கத்தான் போகிறது. இந்த சத்தத்தை நீ விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வாயானால், விசுவாசத்தோடு அந்த தெய்வத்தை நோக்கி பார்ப்பாயானால், இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்தின் வல்லமை இன்றைக்கு உன் சரீரத்தில், உன் கணவருடைய சரீரத்தில், உங்கள் குடும்பத்தில் அது கிரியை செய்ய வல்லமை உள்ளதா இருக்கிறது. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற கர்த்தரை நீ நோக்கி பார்க்கிறாய். ஆகையினால நிச்சயம் ஒரு விடுதலை உண்டு. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஒருவேளை ஒரு நல்ல ஒரு தொழிலுக்காக நீ ஆண்டவர் சமூகத்தில் வேண்டிக் கொண்டிருக்கலாம். நான் எந்த காரியத்தில் கை வைத்தாலும் அது எனக்கு கைகூடி வரமாட்டேங்குது, நான் எதை செஞ்சாலும் எனக்கு நிம்மதி இல்லை, நான் செஞ்சு செஞ்சு பார்த்து சோர்ந்து போய் உட்கார்ந்ததுதான் மிச்சம் என்று பல விதத்துல நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி உன்னுடைய தொழிலை செய்வதற்கு கர்த்தர் உனக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் உனக்கு ஞானம் கொடுப்பார். அநேக ஆசீர்வாதமான காரியங்கள் உன்னை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு பக்கம் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் கடனின் கடன் கடன் என்று கடனிலே மூழ்கி போய் தவிக்கிறாயோ, அந்த கடனிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறாயே. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். விசுவாசிப்பாயானால் ஒரு ஆமேன் சொல்லு. உன் உள்ளத்துல விசுவாசித்து எஸ், அதை தேவன் எனக்குத்தான் சொல்லுகிறார் என்று ஆழமாய் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கடனை அடைத்து தீருவதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் இன்றைக்கு உருவாக்கி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய ஜனமே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். உங்கள் வேண்டுதலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். உங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய பதில் காத்திருக்கிறது. நிச்சயம் உங்களுக்கான பதிலை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். ஆவியானவர் இன்றைக்கு திருவுளம் பற்றுகிறார். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சிலர் ஒரு நல்ல வீடு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்தீர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ சுகமாய் தங்குவதற்கு ஆண்டவர் உனக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்கிற ஆசை, எத்தனை நாள் வாடகை வீட்டில் வாழுவது, எத்தனை நாள் வாடகை வாடகை கட்டி கட்டி என்னுடைய வாழ்க்கையே முடிந்து போய்விடும் போல, இப்படிப்பட்ட சூழ்நிலையோடு நீ பல நாட்களாய் வேண்டிக் கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயம் உனக்கு ஒரு சொந்த வீடை கர்த்தர் உனக்கு தரப்போகிறார். நிச்சயம் அதை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, பிரியமான சகோதரனே, சகோதரியே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கை பண்ணு. என்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, என்னுடைய சத்தத்தின் பெருமூச்சை ஆண்டவர் கேட்டார், நிச்சயம் எனக்கு பதில் கொடுக்கிறார், பதில் கொடுத்திருக்கிறார் என்று நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கை பண்ணு. இன்றைக்கு கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அவர் கொடுக்கிறார். உன் சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை அவர் கொடுக்கிறார். கொடிய வியாதியாக இருக்கலாம், கொடிய வியாதியிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறார். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் ஜெபத்தின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டுவிட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த மாலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, சகரியாவை பார்த்து தேவதூதன் சொன்னது போல, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்கிற வார்த்தை இந்த ஜெபத்திலே இணைந்து இருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஒவ்வொரு சகோதரிக்கும் இந்த சத்தம் தொனிப்பதாக. காதுகளிலே உம்முடைய வார்த்தை கேட்கப்படட்டும். பயங்கரமான பயத்தின் பிடியில பிடிக்கப்பட்டிருந்த ஒவ்வொருவரையும் அதிலிருந்து விடுதலையாக்கி ஒரு பெரிய அற்புதத்தை, சுகத்தை கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய இருதயத்தையும் என் தேவன் நீர் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். எத்தனை விதமான வேதனை, எத்தனை விதமான பலவீனம், இயேசுவின் நாமத்துல எல்லா பலவீன அந்தகாரத்தின் கட்டுகள் இப்பொழுதே நிர்மூலம் ஆகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய விடுதலை இந்த ஜெப நேரத்துல இந்த ஜெப சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படி மறுபடியும் மறுபடியும் உன் காதுகளிலே ஆண்டவர் போடுகிறார், உங்கள் நினைவுகளிலே ஆண்டவர் போடுகிறார். பயப்படாதே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் ஜெபத்தை ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டார். உன் ஜெபத்தின் சத்தத்தை ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டார். அவர் ஒரு நாளும் உன்னை புறக்கணிக்கவே மாட்டார். நிச்சயம் நீ இதுவரை வடித்த கண்ணீருக்கும் நீ இதுவரை அழுத சத்தத்திற்கும் ஆண்டவர் உனக்கு ஒரு பதில் வைத்திருக்கிறார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் வீணாக்கவில்லை. அவர் மிக பத்திரமாய் துருத்தியிலே வைத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? உன்னை அடையாளப்படுத்துவதற்காக. இந்த கண்ணீருக்கான அடையாளம் இதுதான் என்று காட்டுவதற்காக, தேவன் உனக்கு அற்புதம் செய்வதற்காகவே மிக பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். கலங்காதே, இயேசுவின் நாமத்துல தகப்பனே அற்புதம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிர்மூலம் ஆக்குறதற்காக ஸ்தோத்திரம். என்ன காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெபத்தை ஆண்டவர் நீர் புறம் தள்ளாமல் அதற்கு பதில் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.
நிச்சயம் அற்புதம் நடக்கிறது, நிச்சயம் அதிசயம் நடக்கிறது. உங்கள் சரீரத்தில் ஒரு மாற்றம் இப்பொழுது உண்டாகி இருக்கிறது. உங்கள் வியாதி உங்களை விட்டு அகன்று போயிருக்கிறது. நீங்கள் சுகமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். உங்கள் துக்கம் மாறி இருக்கிறது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி, ஆண்டவரே, பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், குடும்பங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால விலகி போகும்படியாய் கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் வீணாய் போவது இல்லை. நிச்சயம் உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டு. உங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. தைரியமாய் இரவு தூங்குங்கள். காலையில் எழும்பும் பொழுது நன்மையான காரியங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்திருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. God bless you.